அடிப்படை வசதியே இல்லாம இருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
நமக்கு
அடிப்படை வசதிக்காக இல்லைண்ணா, ஆனால் வந்து செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டானது வந்து இப்போல்லாம் நல்லா தான் செய்கிறாங்க. ஆனால் உண்மையில வந்து
ஆனா இப்போ எலெக்ஷன் வர டைம்ங்கிறனால கொஞ்சம் நல்லா செய்யறாங்க.
எல்லாமே நல்லா தான் செய்கிறாங்க, நல்லாவே பண்ணுறாங்க. ஏன்னா விஜய் தான் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லி மக்கள் வந்து ஒரு இது இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. அவர் கலைஞர் இருக்கிற இருந்து இவங்க ஸ்டாலின்ல இருக்கிற நடிக்கும் பண்ண தான் செய்கிறாங்க.
அடுத்து உதயநிதி வரும்போது எப்படி இருக்கும்?
ஆனால் என்ன அதான் சொல்கிறேன். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு மக்கள் கணிப்பு என்னன்னா உடனே புது ஆட்சி வரலாம், அது வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா இப்பெல்லாம் நல்லா செய்யறாங்க.
எல்லாருமே யாருமே சம்பாத்தியம் பண்றதெல்லாம் கிடையாது, சரியா? ஏன் இவங்க பண்ணாமே இருக்காங்க, எல்லாமே பண்ண தான் செய்வாங்க. ஒரு கருத்துக்கு சொல்றேன். என்ன இன்னைக்கு உள்ள நடைமுறை. ஆனா அரசியல் அவ்வளவுதான் செய்ய முடியும். பஸ் ஃப்ரீயா விட்டாங்க, அது விட்டாங்க, இது விட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனாலும் பஸ் ஃப்ரீயா விட்டா கூட எல்லாமே பண்ணாலும் ஆனா இவங்க பண்ணத்தான் செய்யறாங்க. ஆனா மக்களுக்கு வந்து இல்லைன்னா மாசம் வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. யாரும் அவங்கெல்லாம் செய்யாம எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் என்னுடைய கணிப்பு தான் நான் சொல்றேன். இதுல வந்து தப்பு கிடையாது. இன்னைக்கு விஜய் விஜய் விஜய்ன்னு எல்லாருமே சொல்லத்தான் செய்யறாங்க. செஞ்சாலும் நாளைக்கு வந்து அதை பணம் இல்லை. இன்னைக்கு இவர் வந்து எல்லாத்தையுமே சுத்தி எல்லாமே பண்றாங்க, சரியா?
சார், இப்ப அரசியல் மேடையில பேச்சு பேசும்போதும் விஜய் வந்து அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அடுத்த எம்ஜிஆர்னு சொல்றது வந்து இவர் வந்து புதுசா உருவாக்குறது. இது வந்து அது தேவையே கிடையாது அவருக்கு. ஏன் அன்னைக்கு அந்த எம்ஜிஆர் எங்க போனாரு? அன்னைக்கு அந்த எம்ஜிஆர் இருந்தார்ல, அந்த எம்ஜிஆர் அன்னைக்கு அவர் இவர் படத்துல நடிச்சாரு, எல்லாமே பண்ணாரு. நான் வேண்டான்னு சொல்லல. இன்னைக்கு இந்த அரசியல்ல வந்து இவங்க எல்லாமே பணம் தான் செய்யறாங்க. ஆனா மோடி செய்யறாரோ இல்லையோ, மோடி வந்து கிராமத்துக்கு செய்யறாரு. எனக்கு வந்து தூத்துக்குடி பக்கத்துல வருஷம் வருஷம் நிவாரண நிதி கொடுக்குறாரு, இல்லைன்னு சொல்லல. என்ன ஆனா என்ன சொல்றாங்க இங்க, மோடி மோடி செய்யறாரு, மோடி செய்யறாரு. மோடி என்ன செஞ்சாரு? எதுவுமே கிடையாது. இங்க உள்ள தமிழ்நாட்டு மக்கள் நேற்று கூட ஒருத்தர் சொல்றாரு, துணை முதலமைச்சர் 300 கோடி சேர்த்து வச்சிருக்காரு. அது அவங்க அப்பா சொத்து. 1000 கோடி கூட நம்ம சேர்க்கலாம். இப்ப எங்க அப்பா இருக்காருன்னா எனக்கு நம்ம வந்து பிளாட்ஃபாரம், நம்ம வேலை பார்க்குறோம். என்ன சார் சொல்றது? அதாவது வந்து அவங்கெல்லாம் அந்த குறை சொல்லக்கூடாது. இன்னைக்கு இந்த எத்தனை மேம்பாலம் போட்டிருக்காங்க இன்னைக்கு.
ஒரே வார்த்தை சொல்லிட்டு போடு.